வணக்கம் அண்ட் welcome to arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமியா.
Sir, #GetOutModi இந்திய அளவில் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, மும்மொழி கொள்கையை எதிர்த்து அதன் மூலமாக அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஹிந்தி திணிப்பை எதிர்த்து இந்திய கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து அவர்களால் நடத்தப்பட்ட அந்த ஆர்ப்பாட்டம் தான் அப்படின்னு சொல்லலாம். அதில் துணை முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, இது வரைக்கும் நாங்கள் வந்து go back மோடின்னு தான் சொல்லியிருக்கோம், கெட் அவுட் மோடின்னு சொல்ல வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அண்ணாமலை பேசி அந்த தரம் தாழ்ந்த பேச்சு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த #GetOutModi வந்து இந்த அளவில் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
நீங்கள் குறிப்பிட்ட கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு பணம் தருவோம்னு சொல்லி நேரடியாக இந்தியாவினுடைய கல்வித்துறை அமைச்சர் சொல்கிறாருன்னா இது மிரட்டல். ஒரு மாநிலத்துக்கு ஒரு ஒன்றிய அரசு விடக்கூடிய நேரடியான மிரட்டல். எந்த அடிப்படையில் இந்தியாவில் தமிழ்நாடு தன்னை ஒப்படைத்து கொண்டதோ, மெட்ராஸ் பிரசிடென்சி தன்னை ஒப்படைத்து கொண்டதோ, அதற்கு எதிரான ஒரு விஷயத்தை இந்திய அரசினுடைய சார்பில் வந்து தன்னுடைய கல்வித்துறை அமைச்சர் வந்து நேரடியாக சொல்கிறாரு. தமிழ்நாடு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் நான் பணம் தருவோம் அப்படின்னா இது நேரடியாக விடக்கூடிய மிரட்டல். இதுக்கு எதிராக ஒரு மனநிலை இருந்தது. எந்த சூழலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லி அந்த ஆர்ப்பாட்டமே அந்த நடந்த அந்த போராட்டம் என்பது நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்று கூடி அந்த போராட்டத்தை செய்தது. இது ஒரு அடையாள போராட்டம் தான். உண்மையான இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்க ஏற்கனவே, திரும்ப பார்க்க வச்சிடாதீங்க அப்படிங்கிறத அதுக்கான குரலாக இருந்தது. அதில் வந்து பேசிய துணை முதலமைச்சர் அவர்கள் பேசும்பொழுது, இதுவரைக்கும் மோடிக்கு வந்து வழக்கமாக தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் வந்து go back modi தான் சொல்லுவோம், திரும்பி போ அப்படின்னா உன் ஊருக்கு போன்னு தான் சொல்லுவோமே தவிர வெளியில் போன்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு இல்லையா, ஏன்னா அப்படியான ஒரு மாநிலத்தை சேர்ந்த நாங்கள் வந்து கெட் அவுட்னு சொல்ல வச்சிடாத அப்படிங்கிறது தான் அவருடைய கருத்தாக இருந்தது. இது வந்து அது ஒரு பேசும் பொழுது அவருக்கு ஒரு கருத்து சொல்கிறார். நாங்கள் வந்து கோ பேக் சொல்லியிருக்கோம், கோ பேக் சொல்லும்போது நீங்கள் வந்து go back மோடின்னு சொல்லி உலக அளவில் ட்ரெண்ட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. தமிழ்நாட்டுக்கு மோடி போகிறாருனாலே go back modi வந்து ட்ரெண்ட் ஆகிறது வந்து இயற்கைன்னு சொல்லி எத்தனையோ மீம் வந்துருச்சு. இது மாதிரி அந்த லெவலில் இருக்கக்கூடிய இடத்துல இனிமேல் நாங்கள் வந்து கெட் அவுட் மோடி போடுவோம், எங்களை சொல்ல வச்சிடாதீங்க அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி தான் சொன்னார்.
சார், இதுக்கிடையில அண்ணாமலை வந்து உள்ள பூந்து ஏதோ அவருக்கும் துணை முதலமைச்சருக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை அதை வந்து காட்டிக்க ட்ரை பண்றாரோ?
அண்ணாமலைக்கு என்ன பிரச்சனைனா, அண்ணாமலைக்கு பதவி போகுது. பதவி வந்து காலம் முடிந்து அவர் வந்து எக்ஸ்ட்ரா நீட்டிப்பில் இருக்கார். அவரும் கவர்னருக்குமே பதவி காலம் முடிஞ்சிருச்சு. பதவி காலம் முடிஞ்சுமே அந்த நீட்டிப்பில் இருக்காங்க. இப்போ வந்து அண்ணாமலைக்கு பதிலாக வேறு ஒருத்தர் வரப்போகிறாருங்கும்போது தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக எதை வேணாலும் பேசுவது, குறிப்பாக ஆளுங்கட்சியை சீண்டுவது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்ல வந்து அண்ணாமலை தன்னுடைய பதவியை காப்பாற்றுறதுக்காக கீழ்த்தரமாக இறங்கியிருக்காரு. அதாவது எப்படின்னா, துணை முதலமைச்சரை வந்து ஒருமையில் பேசுகிற அளவுக்கு அண்ணாமலை ஒரு ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மனிதனாக கூட வந்து மதிக்கக்கூடிய நபர் கிடையாது. அண்ணாமலையினுடைய பேச்சுக்களை தொகுத்து பார்த்தோம் என்றால் அன்றைக்கு இந்த நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் கூட நேற்றைக்கு கூட வந்து அவர் பேசும்போது கூட அந்த ஆள் வந்து அவ்வளோ தூரம் மரியாதையாக பேசலை, மிக மோசமாக தான் பேசியிருக்காரு. அவர் படித்த இதுக்காகவும் சரி, அவர் வகித்த பதவிக்கும் சரி, எதற்குமே தகுதியற்ற நபராக தான் அவர் பேசியிருக்காரு. அந்த பேச்சுக்களுக்கு எதிர்வினை தான் வந்து get out Modi. Get out Modi போட வச்சிராதான் சொன்னார், போட்டு பாருன்னு சொன்னார். போட்டு பாரு, நீ நல்ல ஆளாக இருந்தால் போட்டு பாருன்னாரு. நல்ல ஆளாக இருந்தால் அவர் போடவே இல்லை. 1 லட்சம் ட்வீட் வந்துருச்சு இன்றைக்கி. 1 லட்சத்துக்கு மேலேயே வந்து மதியத்துக்கு மேலே தாண்டிடுச்சு. நம்மளுடைய ஏஐலாம் இருக்குது பார்த்தீங்களா? ஏஐயில் வந்து ஏன் வந்து இந்த ஹேஷ்டேக் ட்ரெண்டாகுதுன்னு கேட்டோம்னா அது ஏஐ சொல்லுது, அண்ணாமலைன்னு ஒரு லூசு தமிழ்நாட்டில் இருக்கான், அந்த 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 லூசு வந்து வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டான், வாங்கி கட்டினால தான் வந்து அவனுக்கு எதிராக தான் வந்து மோடி செருப்படி வாங்கிட்டு இருக்காரு, கெட் அவுட் மோடின்னு சொல்லி தமிழ்நாட்டில் போடுறாங்க அப்படின்னு சொல்லி. ஜியோ லொக்கேஷன் எங்கெல்லாம் போடுறாங்க? வழக்கமாக வந்து பாஜக வந்து வாடகைக்கு ஆட்களை பிடிச்சி போடுவாங்க, அது மாதிரி போடுறாங்களான்னு கேட்டால் இல்லை, கிட்டத்தட்ட எல்லா விதமாக எல்லா ட்வீட்டுமே வந்து தமிழ்நாட்டிலேருந்தும் சென்னையிலேருந்தும் தான் வருது அப்படிங்கிற அதுவும் வந்து அந்த ஏஐ சொல்லுது. ட்விட்டரோட ஏஐ ஆனால் குரோக் வந்து சொல்லக்கூடிய தகவல் வந்து அப்படி சொல்லுது. இப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களை ஓரணியில் திரட்ட வைத்த ஒரு நல்ல விஷயமாக தான் அதை நம்ம பார்க்கணும். ஆனால் வந்து அண்ணாமலை போன்ற கீழ்த்தரமானவர்கள், அதாவது இன்னைக்கு இதில் குளிக்கிறாங்களே கும்பமேளா தண்ணி, அதில் அந்த நெல்லியில் அந்த சாக்கடையில் அந்த தண்ணியில் நெல்லியில் புழுவை விட மோசமான ஒரு உயிரினம் இருக்கணும்னா அது அண்ணாமலை தான் சொல்ல முடியும். அவ்வளோ தூரம் திறந்தாலும் இந்த பேச்சை பேசுகிறாரு. பேசுவதன் மூலமாக இவருக்கு பதில் சொல்லலாம். அண்ணாமலையை விட 100 மடங்கு பதில் சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. ஆனால் அது வந்து அண்ணாமலைக்கு தான், அதாவது சொல்லுவாங்க இல்லை, பன்றிகளுடன் சண்டைக்கு போகக்கூடாது. ரெண்டு விஷயம். ஒரு விஷயம் என்னென்னா அது சேத்துக்கு இழுத்துட்டு போயிடும். இன்னொரு விஷயம் என்னென்னா சேத்துல புரள்றது அதுக்கு பிடிக்கும். அதனால் வந்து நீ பன்றியுடன் சண்டை போடாதே மாங்க. அதனால் வந்து நீ அவர் கேட்ட கேள்விக்கு நம்ம தமிழ் இளைஞர்கள், திராவிட இளைஞர்கள் தெளிவாக பதில் சொல்லிட்டேன். கெட் அவுட் மோடி தானே போடணும், ஓடாதீங்க. நான் go back modi போட்டு கவர்னர் அந்த சுவரை உடைத்து கொண்டு நீ வந்து போன, நீ உள்ள வெளியில் போன, இதே தமிழ்நாட்டில் நடந்ததா இல்லையா? உனக்கு என்ன கெட் அவுட் மோடி தானே போடணும்னு சொல்லி போட்டுட்டாங்க, முடிஞ்சு போச்சு. என்ன இது மாதிரி இது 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 வெறும் சமூக வலைத்தளத்தில் மட்டுமல்ல, அரசியலிலும் இவர்களை வந்து தமிழ்நாட்டிலிருந்து துடைத்தளிக்கக்கூடிய ஒரு ஜனநாயகபூர்வமான நடவடிக்கை திமுக தொடர்ந்து மேற்கொள்ளும்.
சார், நீங்க சொன்ன மாதிரி தான் கும்பமேளால நடந்த கொடூரங்கள். ஒண்ணு உயிர் பலிகள் போச்சு, சரியான வந்து ஆர்கனைசேஷன் அங்க இல்லை அப்படின்றது ஒண்ணு. இன்னொன்னு அந்த தண்ணி எவ்வளவு அழுக்கா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தேசிய பசுமை தீர்ப்பாயமும் சொல்லிடுச்சு, ஒன்றிய மாசு கட்டுப்பாடு வாரியமும் வந்து சொல்லிடுச்சு, அது வந்து குளிக்க கூட தகுதி இல்லாத ஒரு தண்ணி அப்படின்ட்டு. ஆனா அதுக்கு யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு, அது வந்து குளிக்க மட்டும் இல்ல, குடிக்கிறதுக்கே தகுதியான ஒரு தண்ணி தான் அது. நீங்க சொன்ன மாதிரி தான் நாரியல் பானி தான், தேங்காய் தண்ணியை போன்று தூய்மையான ஒரு தண்ணி அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது போக இன்னொரு பக்கம் விஷயம் என்ன வருது அப்படின்னா, அங்க வந்து குளிக்கக்கூடிய பெண்களை வந்து படம் எடுத்து அதை வந்து ஆபாச வீடியோக்களா வந்து இணையதளத்துல வந்து பதிவிடுறாங்க அப்படின்ற ஒரு செய்தியும் வருது. அதாவது ஒரு சாமி கோவில் ஒரு ஆன்மீகம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக நடக்கிறதுல என்ன மாதிரிலாம் டைவர்ஷன் எவ்வளவு இருக்குது அதுல இந்த மாதிரி விஷயங்கள்.
ஒரு விளம்பரம் ஒன்று பார்த்தேன். மகா கும்பமேளாவில் உங்களுடைய நீங்கள் வந்து வர முடியலையா, வர முடியாத நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து உங்கள் ஃபோட்டோவையும் 500 ரூபா பணத்தையும் எங்களுக்கு அனுப்புங்க. உங்கள் ஃபோட்டோவை வந்து கங்கை ஆற்றுல முக்கி எடுத்து அந்த உங்களுடைய அந்த புண்ணியம் வந்து உங்களுக்கு சேர்ந்துடும் அப்படின்னு சொல்லி அந்த விளம்பரம் வந்து வந்திருக்குது. அந்த விளம்பரத்தை கூட நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்படியான ஒரு விளம்பரத்தின் மூலமாக மக்களை பக்தியின் காரணமாக ஏமாற்றக்கூடிய ஒரு வேலை.
அவ்வளோ முட்டாள்களா?
கூடுதலாக பக்தியின் காரணமாக மக்கள் கூடுறாங்க. 48 கோடி பேர் நீங்கள் கணக்கு சொல்கிறாங்க. 48 கோடி பேருக்கு கூடுனாங்கிறது பெரிய செய்தி தான் வச்சுக்கோங்க.
ம் ம்
ஏன்னா இந்த ட்ரெயின்லாம் உடைக்கிற காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த ட்ரெயினை உடைக்கிறாங்க இல்லையா? நம்ம என்ன நினைக்கிறோம், அந்த ட்ரெயினில் வந்து ரிசர்வ் பண்ண முடியாதவர்கள் தான் உடைக்கிறாங்கன்னு நினைக்கிறோம். உண்மை அது கிடையாது. ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டில் டிக்கெட் எடுக்காதவங்க ஏறிட்டாங்க, டிக்கெட் எடுக்காதவங்களாம் ஏறி உள்ளே வந்து தன்னுடைய இடத்த பிடிச்சிக்கிட்டாங்கன்னு சொல்லி அந்த வெறுப்பில் தான் வந்து டிக்கெட் ஏற வேண்டிய எடுத்தவர்கள் தான் உடைக்கிறதா இப்போ செய்தி வருது. இப்போ எல்லா பாட்னாலையும் அங்கே இங்கெல்லாம் வந்து உடைச்சாங்க இல்லையா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயினில் வந்து ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டில் தங்களுடைய இடம் பறிபோய்விட்ட அந்த கோபத்தில் தான் உடைச்சாங்கங்கிற ஒரு செய்திகள் தான் வந்துகிட்டு இருக்கு. இப்படி வந்து ஒரு சம்பவம் நடக்குது. கூடுதலாக வந்து ஒரு பக்தியின் பேரால் நடக்கக்கூடிய விஷயங்கள். நீ வந்து இப்போ அந்த ஃபோட்டோ அனுப்புகிறதே வைங்களேன், பெரியார் சொல்லுவார், ஒருத்தர் வந்து ஒரு ஆற்றங்கரையில் வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. இப்போ சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு இங்கேயே வந்து இப்போ சாப்பாடு பிண்டம் வைக்கிறேன், அது வந்து முன்னோர்களுக்கு போய் சேர்ந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இவர் வந்து காசு அள்ளி ஆற்றுல போடுறாரு. மணி ஆர்டர் அனுப்புகிற மாதிரி நான் வந்து கொடுத்தா எப்படி இருக்கும் முட்டாள்தனமோ அது மாதிரி தான் நீங்கிறது பெரியாருடைய கருத்து.
ம்.
ஆனால் இப்போ நம்ம நேரடியாக பார்க்குறோம், உங்கள் ஃபோட்டோவை மட்டும் அனுப்புங்க, உங்கள் ஃபோட்டோவை அந்த கங்கை தண்ணியில் முக்கிய எடுக்கிறோம், நீங்கள் உங்களுக்கு உங்கள் இந்த புண்ணியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி காசு 500 ரூபா, அதுதான் 500 ரூபா அனுப்புங்க அப்படிங்கிறது.
போட்டோ மட்டும் இல்லை, கூட காசு, அதான் முக்கியம். அதான் முக்கியம்.
அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இது இது சரி, இந்த மாதிரியான ஒரு கும்பல் மனநிலை பொதுவாகவே வந்து அந்த இரண்டு மனநிலையாக இருக்குது.
ம்
வடக்கன் மனநிலை, தமிழ் மனநிலை, தென்னாட்டு மனநிலைன்னு ஒன்று இருக்குது. வரிசையில் எண்ணிக்கையிலேருந்து தொடங்கி பல்வேறு விஷயங்களில் வந்து நம்ம வந்து பின்பற்றக்கூடிய விஷயங்கள். அங்கே அந்த பொறுமை இருமை இதெல்லாம் கிடையாது. எந்த வரிசையை யார் எவேட் பண்ணலாம், எப்படி தாண்டி குதிச்சு உள்ளே போகலாம், எது அடுத்தவர்களுடைய இடத்தை எப்படி கைப்பற்றலாங்கிற ஒரு பதட்டம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பதட்டம் வந்து நீங்கள் தெற்கே வர வர குறைஞ்சி போகுது.
ம் ம்
அதுக்கான காரணம் என்பது இந்த அரசுகள் தான். இதை தாண்டி இப்போ நடக்கக்கூடிய இவ்வளவு சம்பவங்கள்லையும் மிக மிக கொடூரமான விஷயம் வந்து நீங்கள் கேட்ட பெண்கள் வந்து குளிக்கக்கூடிய விஷயந்தான். ஒரு இடத்துல கடவுள் பக்தியின் காரணமாக இவர் சொல்லக்கூடிய அந்த இறை நம்பிக்கையின் அடிப்படையில் தங்களுடைய பாவங்களை எல்லாம் போயிடும், இனிமேல் தங்கள் செய்த பாவங்கள் போயிடும், புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒரு மனித உயிர் போய் அங்கே போய் இருக்குதுன்னா அதை வீடியோ எடுத்து கூட்டத்துக்குள்ளே அதை வந்து சமூக வலைத்தளத்தில் 1999 ரூபாய்க்கு கிடைக்கும்னு சொல்லி விற்கிறாங்க. நீ இந்த டெலிகிராமுக்குள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ காசு கட்டினீங்கன்னா இத்தனை பெண்களுடைய வீடியோ கிடைக்கும்னு போடுறாங்கன்னா ஒன்றிய அரசு என்ன பண்ணிகிட்ருக்காங்க? மற்ற அந்த மாநில போலீஸ் என்ன பண்ணிகிட்ருக்காங்க? முதல்ல இது என்ன விதமான ஒரு மனநிலை? இப்படியான ஒரு மனநிலை ஒரு மனிதர்களை நாம் ஏற்றுக்கொள்வோமா? இதுதான் இவர் பாஜகவுக்கு வாக்களிக்கக்கூடிய அந்த ஓட் பேங்க் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க நீங்கள். அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். இவர்கள் தொடர்ந்து இது மாதிரி அம்பலப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தண்ணியில் வந்து உள்ள கால் வைக்கக்கூட, கால் நெகத்துக்குள்ளே அந்த தண்ணி பட்டாலும் கூட உங்களுக்கு நோய் தொற்று ஏற்படும்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. கால் நெகத்துக்குள்ளே கூட காலை கழுவி விட்டு வாங்கங்கிறாங்க. கங்கையில் போனாலும் மங்கை சூதகமான மங்கை வந்து இப்போ புண்ணியம் அடையலாம்லாம் கதை எழுதுனாங்க. ஆனால் வந்து இன்றைக்கி வந்து அந்த கங்கை இப்போ இவங்க சொல்லக்கூடிய அந்த நதியில் காலை வச்சுட்டு வெளியில் வந்தால் அந்த காலை கழுவிட்டு டெட்டால் போட்டு கழுவிட்டு வாங்கங்கிறாங்க மருத்துவர்கள். அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. ஆனால் அதை முட்டு கொடுக்கக்கூடிய அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, தேங்காய் இளநீர் தண்ணீர் மாதிரி இருக்குது, இதை வந்து குறை சொல்லக்கூடாது, தெய்வ குற்றம் அப்படின்லாம் வந்து பூசி முழுங்குறாங்க. இதை நம்ம
அதுக்கு தான் இவங்களும் சொல்லியிருக்கேன் சார், அப்படின்னா நீங்களும் உங்க அமைச்சரவையும் அதை கொஞ்சம் குடிச்சு காமிங்க அப்படிங்கிற.
குடிச்சு காட்டுங்க, டெமோ காட்டுங்கடா அப்படிங்கிறத வந்து மோடி தலைமையில் அதை செஞ்சீங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும்.
சார் இன்னொரு விஷயம் சார், அங்க நம்மளுடைய விளையாட்டு வீரர்கள், மாற்றுத்திறனாளி வீரர்கள்லாம் வந்து ட்ரெயின்ல ஏற முடியாம மாட்டிக்கிட்டாங்க. இதே தான் கும்பமேளாலேருந்து ரிட்டர்ன் வரவங்க எல்லாருமே ரிசர்வேஷன்ல அவங்க ஏறிட்டாங்க, இவங்களால ஏற முடியல. இப்போ துணை முதலமைச்சர் அவர்கள் சொல்லி இப்போ ஃப்ளைட் மூலமா அவங்க வந்து வராங்க.
இப்படி ஒரு மாநிலம் இருக்குங்க. இந்த மாநிலத்தில் வந்து இப்படி ஒரு துணை முதலமைச்சர் இருக்கார். அவர் துறை, அவருக்கு கீழே வந்து விளையாட்டுத்துறை வருது. அவருக்கு செய்தி வருது. உடனே வந்து எத்தனை பேர், 6 பேரா 8 பேரா 10 பேரா, உடனே அவங்கள வரவழைக்கிறதுக்கு என்ன வழியோ உடனடியாக அவங்க விமானம் ஏற்பாடு பண்ணி வர வைக்கிறாங்க. இதுவே வந்து அவர்களாக இருந்தால் ஒரு பீகார்லேருந்து போனவங்களாக இருக்கட்டும், அல்லது வேறு ஒரு மாநில ராஜஸ்தான்லேருந்து போனவங்களாக இருக்கட்டும், மகாராஷ்டிராலேருந்து போனவங்களா, அந்த ஒரு மாற்றுத்திறனாளிகள் போயிருந்தாங்கன்னா அவங்களுடைய நிலைமையை பற்றி யோசனை பண்ணி பாருங்க. இவங்க இன்னும் முடிக்கிற வரைக்கும் வந்து வர முடியாது. இந்த 48 கோடி பேரும் செட்டில் ஆகிற வரைக்கும் அவங்க அங்கே தான் நிற்கணும். இப்படி தான் நிலைமை அங்கே இருக்குது. அது அப்போ இதுக்கு இடையில வந்து ஒரு வீடியோ வேறு நமக்கு வந்து நம்ம பார்த்தோம். ஒரு கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு பெட்டகம் கொடுக்குறாங்க முதலமைச்சர்னு. இது மாதிரி தமிழ்நாடு எப்படி செயல்படுது, ரெண்டு விஷயமா ஒரு திட்டங்கள் ரீதியாக எப்படி செயல்படுதுன்னா, ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கிறாருன்னு சொல்லி அவங்க போய் பதிவு பண்ணோன்னே அதுலேருந்து ஃபஸ்ட்டு ட்ரிம்ஸ்டர்லேருந்து என்னென்னலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து எப்படி அரசு வந்து ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு வாங்கி கொடுக்குற மாதிரி ஒரு பெட்டகத்தை கொடுக்குதுங்கிறத வந்து ஒருத்தர் வீடியோ எடுத்து போட்டிருக்காரு. இதுவும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. நடைமுறையில் வந்து மக்கள், இந்த மாநிலத்தை சேர்ந்த மக்கள் எங்கேயோ மாட்டிக்கிட்டாங்கன்னா அவர்களை மீட்டெடுத்து வருவது, நீங்கள் வந்து உக்ரைன் போர்லேருந்து வந்தவங்களை ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வந்ததாக இருக்கட்டும், நீங்கள் அதே மாதிரி இந்த வாரணாசிக்கு கிரிக்கெட் விளையாட போயிட்டு போய் மாற்றுத்திறனாளிகள் மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்கள வந்து ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வர்றாங்க. இது வந்து நடைமுறையில் அப்படி இருக்குது. திட்டங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து யாருமே கண்டுக்கிறது, யாருக்குமே தெரியாது.
அது ஏன்னா அந்த ஒரு கர்ப்பமான அந்த பெண்ணுக்கும் அந்த கணவனுக்கும் மட்டும் அந்த குடும்பத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் அரசு கொடுக்குதுங்கிறது. அரசு இன்னும் பார்த்தீங்கன்னா உலகத்திலே எங்கேயும் செய்யாதது. ஒரு பெண் வந்து அரசு மருத்துவமனையில் குழந்தை பெற்றுக்கொண்டால் அந்த பெண்ணை கொண்டு போய் வீட்டில் விடுறதுக்கு ஒரு சர்வீஸ் இருக்குது. அதுக்கு ஒரு தனியாக ஒரு வேன் இருக்குது. அந்த பெண்ணை அழைத்து கொண்டு போய் வீட்டில் விட்றாங்க. இந்த அளவுக்கான ஒரு மாநிலத்தை தான் நம்ம இருக்கிறோம். இங்கே நம்ம இங்கேருந்து அங்கே அந்த உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களை பார்க்கும்போது உண்மையாலுமே வந்து நாம் தான் புண்ணியம் செய்தவர்கள் அப்படின்னு தான் ஒரு மைண்டில் வந்து ஓடுது.
சார், டெல்லியுடைய முதலமைச்சராக ரேகா குப்தா அவர்கள் வந்து பதவி ஏற்றிருக்காங்க. அகெயின் ஒரு RSS பின்னணியிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் அப்படின்ட்டு எடுத்துக்கலாமா?
ஆமாம், RSS பின்னணி தான். ஏன்னா நேற்றைக்கு ரேகா குப்தா யாருன்னு தேடி பார்த்தா முதல்ல வர வீடியோவே வந்து டெல்லி அந்த மாநகர சபையில் அவர் வந்து அடித்து நொறுக்கக்கூடிய வீடியோ தான். இங்கே ஒரு அமைச்சர் இருந்தாங்கல்ல, அந்த அம்மா நிலோபர் கபிலா, அந்த அம்மா வந்து ஜெயலலிதா அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொந்தமாக அந்த அம்மாவை யார் வந்து தேர்ந்தெடுத்தாங்களோ அந்த ஊர் கடையிலேயே போய் அடிச்சு நொறுக்குனாங்க. அந்தளவுக்கு ஃபேமஸாக இருந்தது இல்லையா? ஸோ அது மாதிரியான ஒரு ஆளை தான் தேர்ந்தெடுத்துருக்காங்க. இன்னொன்று என்னென்னா, இப்போ என்ன ஒரு மாநகர மேயரை விட குறைவான அதிகாரங்கள் கொண்ட ஒரு பதவி தான் அது. அது இப்போ ஏன்னா டெல்லியினுடைய அதிகாரங்களை வந்து சுத்தமாக கத்தரிச்சிட்டாங்க. தொடர்ந்து வந்து 2 முறை இவங்க ஜெயிக்கவும், ஆம் ஆத்மி ஜெயிக்கவும் அதனுடைய அதிகாரங்களை சுத்தமாக எடுத்துட்டாங்க. காவல்துறையிலேருந்து எல்லா விதமான அதிகாரங்களும் எடுத்துட்டாங்க. தண்ணி காலைல எத்தனை மணி திறந்து விடலாம், சாயந்தரம் எத்தனை மணி திறந்து விடலாம், இவ்வளோ தான் வந்து அதிகபட்சம். கொசு மருந்து அடிக்கிறது இவ்வளோ தான் வந்து அதிகாரம் இருக்குது. ஒரு நகராட்சி ஒரு தலைவருக்குரிய அதிகாரமாக தான் வந்து டெல்லி முதலமைச்சருக்குரிய அதிகாரமாக சுருக்கப்பட்டு விட்டது. இருந்தாலும் அந்த இடத்துல வந்து ஒரு பெண்ணை வந்து உட்கார வச்சுருக்காங்க. அந்த வகையில் பாராட்டலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த அம்மா என்ன செய்ய போகிறாங்கன்னு தான் நம்ம, ஏன்னா கோமல் சர்மா மாதிரியான ரவுடிகளை வந்து நம்ம பார்த்தோம். டெல்லி யூனிவர்சிட்டிக்குள்ளே பூந்து அடிக்கிறது, JNUவில் பூந்து அடிக்கிறதுன்னு மாதிரியான ஆட்களை வந்து நம்ம பார்த்தோம். அந்த மாதிரியான ஆட்களையும் வச்சுருக்காங்க. அவர்களுடைய மூத்த தாய் தான் வந்து இந்த அம்மா. அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால் பார்ப்போம், வழக்கம் போல் ஏதாவது சம்பவம் நடக்கும்.
சார், மும்மொழி கொள்கையுடைய இந்த எதிர்ப்பு எதுக்காக நம்ம அதை வேணான்னு சொல்றோம் அப்படின்ற அந்த புரிதல் மக்களிடையே வந்து பல பேருக்கு இருக்கு. இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி மூலமும் நம்ம வந்து அதை மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு இடத்துல நம்ம இருக்கோம். அதோட சேர்த்து அண்ணாமலை வந்து சொல்லக்கூடிய ஒரு பொய்கள், இந்த PM Sri திட்டத்துல வந்து எல்லாமே முழுக்க முழுக்க ஒன்றிய அரசு சார்பாக தான் வந்து நாங்கள் பணத்தை கொடுக்குறோம் அப்படின்றாங்க. ஆனா அது கிடையாது. ஒன்றிய அரசு 60%, தமிழ்நாடு அரசு வந்து 40% அப்படின்றது இருக்கு.
ஏன் அந்த பள்ளி, அது அந்த பள்ளிகள் ஏன் இங்கே கொண்டு வரப்படுகின்றன, அதற்கான நிதி வந்து எப்படி ஒதுக்கப்படுகிறது பற்றி எல்லாம் வந்து பேசணும்னா அது இப்போ குறித்த விளக்கம் சொல்வதற்கு கல்வியாளர் திரு பிரின்ஸ் கஜேந்திர பிரபு அவர்கிட்ட தான் கேட்கணும்.
திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் ஒன்றிய கல்வி அமைச்சர். அவர் தமிழ்நாடு அரசுக்கு தர வேண்டிய நிதியை ஒன்றிய அரசு தராது என்பதை நாடாளுமன்றத்தில் சொல்லலை, அரசிடம், தம் மாநில அரசிடம் நேரடியாக பேசலை. அவர் உத்தரப்பிரதேசத்தில் வாரணாசியில் நின்று பேசுகிறார். அவர் அந்த பேசக்கூடிய அந்த நேரத்தை, அந்த காலத்தை நாம் கவனத்தில் எடுத்துக்கணும். அவர் உண்மையிலேயே கல்வியின் மீது, மாணவர்கள் மீது, தமிழ்நாட்டின் மீது அல்லது இந்தியாவின் மீது அக்கறை எடுத்து பேசுகிறாரா அல்லது வேறு ஒரு அரசியலுக்காக பேசுகிறாரா என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். அமெரிக்காவில இருந்து கையிலும் காலிலும் விலங்கிட்டு இந்தியர்களை இராணுவ விமானத்தில் பஞ்சாப்ல அம்ரிஸ்டர்ல கொண்டு வந்து இறக்குறாங்க. இந்தியாவினுடைய பிரதமர் அமெரிக்காவை கண்டிக்காதது மட்டுமல்ல, பிரதமர் அமெரிக்காவில் இருக்கும் போதே கூட அடுத்த விமானத்தை அதே போல் இராணுவ விமானத்தில் கையையும் காலையும் கட்டி கொண்டு வந்து இங்க இறக்குறாங்கன்றது இந்திய இறையாண்மைக்கு அமெரிக்கா விட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். இதை பற்றி இந்திய மக்கள் பேசக்கூடிய நேரத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, PM Sri ஒப்பந்தத்துல கையெழுத்து போடல, மும்மொழி கொள்கையை அவங்க ஏற்றுக்கொள்ளல, அதனால நாங்க சமக்ர சிக்ஷா நிதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றார். இது கல்வியின் மீது அக்கறைப்பட்டு சொல்லப்பட்டதா என்பதை நாம புரிஞ்சுக்கணும். இந்த PM Sri பள்ளி என்பது நேரடியாக பகத்சிங் முதல் வஉசி வரைக்கும் உயிரையும் ரத்தத்தையும் கொடுத்து பெற்று தந்த சுதந்திரம் கொடுத்த அந்த வாக்குறுதிக்கு நேர் எதிரான ஒரு திட்டத்துக்கு பேரு தான் PM Sri திட்டம். Prime Minister School for Rising India. PM Shri school அப்படின்னு சொல்றது இந்திய அரசமைப்பு சட்டத்தின் கூறு 14 ரைட் டு ஈக்குவாலிட்டி, சமத்துவ கோட்பாட்டுக்கு எதிரானது. ஆர்டிகல் 21 இந்திய அரசு சட்டத்தின் கூறு 21 கண்ணியமிக்க வாழ்க்கைக்கான உத்தரவாதம், அந்த 21க்கு எதிரானது. 41 கூறு 41 அரசின் பொருளாதாரம் மேம்பட மேம்பட அரசு தன் பொறுப்பிலும் செலவிலும் கல்வியை உரிமையா கொடுக்கணும்னு சொல்லுது. கல்வியை உரிமையா கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய கூறு 41க்கு எதிரானது தான் உங்களுக்கு PM Sri பள்ளி. இந்த மூன்று அரசமைப்பு சட்டத்தின் கூறுகளையும் நீங்க ஒன்றாக சேர்த்து பார்த்தாதான் இந்த PM Sri ஸ்கூல்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய சூழ்ச்சி என்ன என்பது விளங்கும். நீங்க நித்தி ஆயோக் திட்ட கமிஷனை மாற்றிவிட்டு நித்தி ஆயோக் கொண்டு வந்தாங்க 2014 திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமரான உடனே. அந்த நித்தி ஆயோக் உருவாக்கப்பட்டதிலிருந்து நித்தி ஆயோக் கொடுக்கக்கூடிய வழிகாட்டுதல் என்னன்னு கேட்டா, நான் வயபிள் ஸ்கூல் அப்படின்னு சொல்லி பள்ளிகளில் எதெல்லாம் பலவீனமான பள்ளிகள் கண்டறிந்து அந்த பள்ளிகளை மூடுவது, பள்ளிகளுடைய எண்ணிக்கையை குறைப்பது தான் நித்தி ஆயோக் கொடுக்கிற ஆலோசனையை தவிர பள்ளிகளை பலப்படுத்துவது அல்ல. அரசு பள்ளிகளை பலவீனமா இருக்கிற பள்ளிகளை மூடிடுங்க, இணைத்திருங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ரெண்டு பள்ளியை இணைக்கிறதுனா ஒரு பள்ளியை மூடுங்க அப்படின்னு சொல்றது தான். அந்த ஆலோசனை தான் உங்களுக்கு தேசிய கல்விக் கொள்கையில என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, பலவீனமான பள்ளிகள் எல்லாம் இணைத்து நீங்க பள்ளி வளாகமாக்கிருங்கன்றாங்க. ஆக பள்ளி வளாகத்துல எல்லா வளங்களும் இருக்கும். அந்த வளாகத்தில் இருக்கிற பள்ளி வளாகத்தில் இருக்கிற வளங்களை பகிர்ந்து படிக்கிற மாதிரியான பள்ளிக்கூடங்கள் இருக்கும். இன்னொரு பக்கத்துல Prime Minister School for Rising India, நீங்க அந்த வலைதளத்துல போய் பாருங்க. அந்த வலைதளத்துல என்ன எழுதி வச்சிருக்காங்கன்னா, இது ஆகச்சிறந்த பள்ளி, இது ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ், இதுல எல்லா வாய்ப்புகள் இருக்கும், எல்லா வசதிகளும் இருக்கும். இந்த பள்ளியில படிக்கிற பிள்ளைங்க எப்படிப்பட்ட உயர்கல்விக்கான போட்டிகளையும் அவங்களால வந்து எதிர்கொள்ள முடியும். அப்போ Prime Minister School for Rising இந்தியான்னு முத்திர குத்தப்பட்ட பள்ளி தான் ஸ்கூல்ஸ் ஆஃப் எக்ஸலன்ஸ்னா அதுதான் ஆகச்சிறந்த பள்ளி. அதுல படிக்கிற மாணவர்கள் தான் வந்து எந்த போட்டியை எதிர்கொள்ள முடியும்னா, அப்ப மற்ற அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் யார் என்பதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி. ஒரு சில நூறு பள்ளிகளை மட்டும் நீங்க தேர்ந்தெடுத்து அது Prime Minister School for Rising Indiana மற்றதுனா என்ன இந்தியாக்கான ஸ்கூல்? அப்போ ஒரு பக்கத்துல ஷைனிங் இந்தியா, இன்னொரு பக்கத்துல சஃபரிங் இந்தியாவா? இதுதான் வந்து முதல் என்டிஏ கவர்மெண்ட்லயே அதை செஞ்சாங்க. ஷைனிங் இந்தியான்னு ஒன்னையும் சஃபரிங் இந்தியான்னு ஒன்னையும். அப்போ சஃபரிங் இந்தியா எல்லா மக்களும் படிக்கிற பள்ளிக்கு எந்த வாய்ப்பு இருக்காது, எந்த வசதி இருக்காது, அதற்கு தேவையான நிதியை கொடுக்க மாட்டேன். ஆனா பிஎம்ஸ்டின்னு சொல்லப்படுற பள்ளிக்கு மட்டும் நான் நிதி கொடுப்பேன். அந்த பிஎம்ஸ்டி திட்டத்துக்குள்ள நீ வந்தாதான் மற்ற பள்ளிகளுக்கு நியாயமா ஒன்றிய அரசு தமிழ்நாடு உள்ளிட்ட இந்திய மக்களிடமிருந்து பெறப்பட்ட வரியை பங்கிட்டு கொடுக்கக்கூடியதை கூட நான் கொடுப்பேன். நாடாளுமன்றம் சமக்ர சிக்ஷாக்கு நிதியை செலவு செய்யறதுக்கு ஒப்புதல் கொடுத்துருச்சு. சமக்ர சிக்ஷால ஒருங்கிணைந்த பள்ளி, ஒருங்கிணைந்த கல்வி அப்படின்னு சொல்லும் பொழுது 1ஆம் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் கல்வி அடிப்படை உரிமை என்று சொல்லியிருக்கோம். கல்வி அடிப்படை உரிமை ஆயிருச்சு, கல்வி உரிமை சட்டம் எழுதிட்டோம், கல்வியை நாங்க கொடுக்கிறோம். அப்புறம் எதுக்கு சிறுபான்மையினருக்கு ஸ்காலர்ஷிப்னு சொல்லி ஸ்காலர்ஷிப்பை நிறுத்திட்டாங்க, ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை நிறுத்திட்டாங்க. அப்ப ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் நிறுத்தப்பட்டதுக்கு சொல்லப்பட்ட காரணம் என்ன? நாங்க கல்வியை கொடுக்கறதுனால ஸ்காலர்ஷிப்னு ஒன்று தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே அந்த ஸ்காலர்ஷிப்பின் நோக்கம் ஊக்கத்தொகையை தவிர அது கட்டணத்திற்கானதல்ல. இருந்தாலும் அதை நிறுத்தினாங்க. இன்றைக்கு சமக்ர சிக்ஷால நீங்க 1லிருந்து 8 உட்பட்ட குழந்தைகள் இருக்கிறாங்களே, எனவே அந்த குழந்தைகளுக்கு உரிமையாக கல்வியை கொடுக்கணுமே, அந்த குழந்தைகளுடைய உரிமையை மறுக்கிறோமே என்பதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் நான் சமக்ர சிக்ஷா நிதி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுவது என்பது நாடாளுமன்றத்தினுடைய நடவடிக்கை. நாடாளுமன்றம் கொடுத்த ஒப்புதல், அந்த ஒப்புதலை மீறுவது என்பது நாடாளுமன்றத்தை அவமதிப்பது, அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக நடந்து கொள்வது, குழந்தைகளுடைய நலனுக்கு எதிராக நடந்து கொள்வது. இந்த பிஎம்ஸ்ரீ பள்ளி என்ன ஆகும்னு கேட்டா, காலப்போக்கில் உங்களுக்கு அரசு பள்ளிகள் பலவீனப்பட்ட பள்ளிகளை நீங்க வந்து பள்ளி வளாகம் பள்ளி வளாகம் சொன்னதுனால பெற்றோர்கள் தானாக அவ்வளவு தொலையில போய் என் பிள்ளை எப்படி படிக்க முடியும், அல்லது வளத்தை பகிர்ந்துதான் படிக்கணும்னா என் பிள்ளைக்கு எப்படி வந்து முழுமையான கல்வி கிடைக்கும் என்கின்ற அடிப்படையில பள்ளியை விட்டு விலகுவார்கள்.
அப்ப அரசு பள்ளிகள் மேலும் மேலும் பலவீனப்படும். அப்ப தமிழ்நாட்டில் இருக்க 40,000 அரசு பள்ளிகள் இருக்குன்னு சொன்னா அந்த 40,000 பள்ளிகள் பலவீனப்பட்டு அழிந்து போகும். அப்ப மிச்ச மீதி என்ன பள்ளி இருக்கும்னா PMST பள்ளி மட்டும் இருக்கும். அப்ப சில நூறு PMST பள்ளி இருக்குன்னா இறுதியாக அந்த PMST பள்ளியையும் தனியார் கிட்ட கொடுக்கிற ஏற்பாடு. இதெல்லாம் யூகத்தின் அடிப்படையில் இல்லை. இன்றைக்கு தேதியில ஒன்றிய அரசின் கீழ் இயங்கக்கூடிய கேந்திர வித்யாலயா, நவோதயா வித்யாலயா, சைனிக் பள்ளின்னு இருக்குன்னா அந்த சைனிக் பள்ளி ராணுவத்துறையின் கீழ், டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி, பாதுகாப்பு துறையின் கீழ் வரக்கூடிய பள்ளி. அந்த சைனிக் பள்ளியை இன்றைக்கு NGOக்கள் கிட்ட கொடுத்துட்டாங்க. நிர்வாகம் வந்து NGOக்கள் கிட்ட இருக்கு. 1 லட்சத்திலிருந்து 3.5 லட்சம் ரூபாய் ஃபீஸ் சைனிக் பள்ளிக்கு. அங்க சைனிக் பள்ளிக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அந்த நிலைமைதான் இந்த PMST பள்ளிகளுக்கு உருவாக போகிறது. எனவே கலைஞருடைய சமச்சீர் கோட்பாட்டை ஏற்றுக்கொண்ட தமிழ்நாடு அரசு ஒரு சில பள்ளிகளை மட்டும் ஆகச்சிறந்த பள்ளி என்றும் மற்ற பள்ளிகளை எல்லாம் சாதாரண பள்ளிகள் என்று சொல்வது குழந்தைகள் மத்தியில உளவியல் ரீதியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதனால் PMSTயை ஏற்க மறுக்கிறோம். இந்திய அரசு சட்டத்தின் கூறு 14 கூறு 21க்கு நேர் எதிராக இருப்பதனால் PMSTயை ஏற்க இயலாது என்கிறோம். அதையும் தாண்டி இந்த PMST பள்ளியில 8ஆம் வகுப்பு முடிப்பதற்குள் ஒரு வேலை திறனை பெற வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஒரு 15 வயதுக்குட்பட்ட ஒரு குழந்தைக்கு வேலை திறன் பெற வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஒரு சமத்துவமற்ற கல்வி, வேலை திறனுக்கான பயிற்சி, இதோடு சேர்த்து அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்டா கூடுதலாக ஒரு மொழியை படிக்கணும்ன்றாங்க. நான் சொல்றேன், கூடுதலாக ஒரு விளையாட்டை என் குழந்தை கற்றுக்கொள்ளணும்னு சொல்றேன். கூடுதலாக கலைகளையும் இலக்கியத்தையும் கற்றுக்கொள்வதற்கு ஆசிரியர்களை கூடுதலாக போடாமல் ஒரு மொழியை கூடுதலாக படித்தால் மட்டுமே என் குழந்தைக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்பதுதான். அப்போ வேலைக்கான ஒரு தேவை இருக்கின்ற அடிப்படையில ஒரு தேவைக்காகவோ ஒரு விருப்பத்திற்காகவோ கற்றுக்கொள்வதுதான் ரெண்டாவது மொழி. ஆக இந்த இரு மொழி அப்படின்னு சொல்றது இயல்பான தாய்மொழி ஒன்றும் அல்லது சூழலியல் மொழி இது ஒன்றும், இன்னொன்று தேவைக்கான மொழி என்பது அறிவியல் பூர்வமான அணுகுமுறை மொழியில. இப்ப இந்த மூன்றாவது மொழியை கற்கணும்னு சொல்லும் பொழுது பழக்கம் இல்லாத, தன் சூழலுக்கு இல்லாத ஒரு மொழியை ஒரு குழந்தை கற்றுக்கொள்ளணும்னு சொன்னா அது குழந்தை மீது செலுத்தப்படுற வன்முறை. அந்த குழந்தைக்கு வீட்டுல போய் அந்த மொழியை பேசுவதற்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த குழந்தை அந்த மொழியை எங்க படிக்கும்? ஆக கணிதத்திற்கோ அறிவியலுக்கோ விளையாட்டுக்கோ சமூக அறிவியலுக்கோ இல்ல நூலகத்திற்கு செல்வதற்கோ இல்ல தன் உறவினர்களோடு தான் கற்றதை பற்றி பகிர்ந்து கொள்வதற்கோ இதற்கெல்லாம் செலவு செய்ய வேண்டிய நேரத்தை அந்த குழந்தை இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வதற்காகவே செலவு செய்வதனால் அந்த மொழி அந்த குழந்தைக்கு எதிர்காலத்தில் எந்த வகையில் பயன்பட போகிறது? ஒரு மிக முக்கியமான ஒரு சூட்சமம் இங்க என்ன அடங்கி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, தொடக்க கல்வியில 3 மொழின்னு சொல்றாங்களே, போக போக 4வது மொழின்னு ஒண்ணு இருக்குங்க. தேசிய கல்விக் கொள்கையில 3 மொழியோட நிக்கல, 4வது இந்த தொடக்க கல்வியில கற்கிற இந்த 3 மொழி இல்லாமல் இன்னொரு செவ்வியல் மொழியை ஒண்ணு நீங்க வந்து செகண்டரி ஸ்கூல்ல கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. நான்காவது மொழியாக 4 மொழி 5 மொழி என்று மொழிகள்ல மட்டுமே கூடுதலான திறன் பெறுவதனால் என்ன எதிர்பார்க்கிறார்கள் சொன்னா, எந்த மாநிலத்துல போயும் அரைக்குறை திறன் கொண்ட கூலி தொழிலாளியா இருக்கணும்னா எனக்கு சோறு வேணும்னு தெரிஞ்சுக்கணும். சோறு வேணும்னு கேட்கறதுக்கு 4-5 மொழியை கற்று வச்சுக்கோ, எனக்கு கூலி வேணும்னு கேட்கறதுக்கு 4 மொழியை கற்றுக்கொள் என்றுதான் சொல்கிறார்கள் தவிர கற்றல் செயல்பாட்டுக்குண்டான வாய்ப்புகளையும் வசதிகளையும் சமமாக அவங்க செஞ்சு கொடுக்கல. தேசிய கல்விக் கொள்கையின் கூறாக இருக்கக்கூடிய PMST ஸ்கூல்ல 12 வருஷம் இல்ல 15 வருஷம் படிக்கணும். 3 வயசுல இருந்து 18 வயசு வரைக்கும், ப்ரீகேஜில இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இந்த 15 வருடங்கள் PMST ஸ்கூல்ல படிச்சா அந்த கல்வியை பயன்படுத்தி BA history சேர முடியாது, BA Tamil சேர முடியாது, BA வரலாறு சேர முடியாது. காரணம் என்னன்னா, அகில இந்திய அளவுல நடக்க போற common university entrance test CUET பல்கலைக்கழக பொது நுழைவுத் தேர்வுல எடுக்கக்கூடிய மதிப்பெண் தான் உயர்கல்வி மாணவர் சேர்க்கைக்கா அளவுகோலா எடுத்துக்கொள்ளப்படுமே தவிர மேல்நிலை பள்ளி கல்வியில கிடைக்கிற மதிப்பெண் எடுத்துக்கொள்ளப்படாது. ஆக பள்ளி கல்விக்கும் உயர்கல்விக்கும் தொடர்பே இல்லாமல் செய்வது ஒரு பக்கம், அதற்காக 8ஆம் வகுப்பு முடிப்பதற்குள்ளேயே ஒரு அரைக்குறை திறன் கொண்ட கூலி தொழிலாளியாக குழந்தைகளை மாற்றுவது, இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சுட்டு இதையெல்லாம் மறைப்பதற்காக ஒரு மொழியை பற்றி ஒரு விவாதத்தை கிளப்புவதற்காக மூன்றாவது மொழி மூன்றாவது மொழி என்று பேசுகிறார்கள். அந்த மூன்றாவது மொழி என்பது குழந்தைக்கான சுமைதான் என்பதனால் சமமான கற்றல் வாய்ப்பை பற்றி பேசுங்கள் திரு நரேந்திர மோடி என்றுதான் இந்திய மக்கள் குரல் எழுப்புகிறார்கள். 75 ஆண்டு காலம் ஆயிற்று. எல்லோருக்கும் எந்த பள்ளியில் போனாலும் சமமான கற்றல் வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லுங்க. இன்னும் மீண்டும் மீண்டும் ஒரு மாதிரி பள்ளி, ஒரு பள்ளி ஆகச் சிறந்த பள்ளி என்கின்ற வகையில் நீங்கள் PMSTயை திணித்தால் அதை தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுக்க எதிர்க்கும். இன்றைக்கு புரிதல் இல்லாமல் சில பேர் அமைதியாக இருக்கலாம். அந்த அமைதியே உங்களுக்கான ஒப்புதலாக நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. இதில் இருக்கிற சூட்சமத்தை புரிந்து கொண்டால் இந்தியாவில் இருக்கிற அத்துணை மக்களுமே இது தவறு என்று சொல்வார்கள். சூட்சமத்தை புரிந்து கொண்ட சில மாநிலங்கள், தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட மாநிலங்கள் PMSTயை வேண்டாம் என்று நிராகரிக்கிறது. காரணம், PMST கல்விக்கு எதிரானது, குழந்தை நலனுக்கு எதிரானது, எதிர்கால மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கே எதிரானது.
பயன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில் சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.